தவெக விஜய் அவர்கள் கரூர் கூட்ட நெரிசல் வழக்க உச்சநீதிமன்றம் தான் விசாரிக்கணும், cbi வழக்குக்கு மாற்றுங்க அப்படின்னு கேட்டாரு. அவருக்கு ஒரு சின்ன குறும்படம் பதினஞ்சு செகண்ட்ல. ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு சமூக பிரச்சனைக்காக ரோட்ல போராடிட்டு இருக்கும்போது எங்களுக்கு சென்னை ஹைகோர்ட் தலைமையில தான் விசாரணை நடக்கணும், சிபிஐக்கு மாற்றக்கூடாது, cbi ஆர்எஸ்எஸோட கைகூலி அப்படின்னு சொன்னீங்களே, பிஜேபியோட இன்ஃபுளுயன்ஸ் அதில் இருக்கு அப்படின்னு சொன்னீங்களே, ஒரு நியாயமான உண்மை வேண்டும், ஒரு நியாயம் வேண்டும் அப்படின்னா சென்னை ஹைகோர்ட் தலைமையில ஒரு தனி விசாரணை குழு அமைச்சு விசாரிக்கணும் அப்படின்னு கேட்டீங்களே. இப்போ உங்களுக்குன்னு ஒரு பிரச்சனை, தாவேகாக்குன்னு ஒரு பிரச்சனை, தவெக தொண்டர்களுக்கு இல்ல தவெக விஜய் அவர்களுக்கும் நிர்வாகி அவர்களுக்கும் பிரச்சனை அப்படின்னு வந்த உடனே மாநில விசாரணை வேண்டாம், சென்னை ஹைகோர்ட் தலைமையில விசாரணை வேண்டாம், எங்களுக்கு cbi விசாரணை தான் வேண்டும் அப்படின்னு போய்க்கிறீங்களே.
அது cbi ஆர்எஸ்எஸ் பிஜேபியோட கைப்பாவையா தான் இருக்கு. ஏ ஏன் நீங்க அங்க போய் ஒளிஞ்சிக்கிறீங்க?
இப்போ cbi ஆர்எஸ்எஸ் கைக்கூலி இல்லையா? இப்போ பிஜேபி இன்ஃப்ளூயன்ஸ் அதுல இல்லையா? இப்போ ஒரே கேள்வி, நீங்க சொன்னது நீங்களே மறந்துட்டீங்களா? அப்போ ஹைகோர்ட் மேல நம்பிக்கை இல்லை அப்படின்னா அப்ப ஏன் cbi விசாரணை வேண்டான்னு சொன்னீங்க?
ஏன்னா தமிழக வெற்றி கழகம் tvk சார்பா நீதிமன்றத்தோட நேரடி கண்காணிப்புல ஒரு சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை அமைக்கணும்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா கேட்டிருக்கோம்.
திமுகவும் பிஜேபிக்கு ஏ டீம் அப்படின்னீங்க, அதிமுக பி டீம் அப்படின்னீங்க, நாம் தமிழர் கட்சி சி டீம் அப்படின்னீங்க, தவெக நீங்க டீம்லயே இல்லை, நீங்க பிஜேபி கூடயே போய் சேர்ந்த மாதிரி இருக்கு. நீங்க தான் பிஜேபி மாதிரியே இருக்குது, ஆர்எஸ்எஸ் கொள்கையை தான் வழி நடத்துற மாதிரி இருக்குது. எத்தனையோ எதிர்பார்ப்புகளோடு தாவேக்காவை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கும்போது வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல ஜெயிச்சு புது ஆட்சியை பார்க்கலாம் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த மக்களுக்கு இந்த குறும்படம் சமர்ப்பணம். திரும்ப திரும்ப நீங்களே பாருங்க, தவெக தொண்டர்களுக்கு இது கோபம் வராது, தவெக நிர்வாகிகளுக்கும் இது கோபம் வராது, ஏன் விஜய் அவர்களுக்கே இது கோபம் வராது, தவெக ரசிகர்களுக்கு மட்டும்தான் கோபம் வரும். நானும் சொல்ல விரும்பல, எதுவுமே புரியாதவங்களுக்கு மட்டும்தான் கோபம் வரும். இது உங்கள் கடைசி தீக்குச்சி. ஆழமா யோசியுங்கள்.